வணக்கம். Magaram Magaram ராசிக்கு ஆன இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாத பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் பொதுவாக கலவையான அல்லது சில பக்க விளைவுகள் கொண்ட முடிவுகளை தரக்கூடும். பணியிடத்தில் சில சிரமங்கள், அதிருப்திகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சக ஊழியர்களுடனான உறவுகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். தொழிலாளர் மற்றும் மேலாளர் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆகவே பணியிட சூழலில் தன்னிலை சரியாக வைக்க எக்ஸ்ட்ரா கவனம் தேவை. வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் தொழில் பங்குதாரர் பெண் என்றால் அவருடன் உறவு வலுவாக தங்கும் விதமாக சிறப்பு கவனம் வேண்டும். கல்வி ரீதியில் வீட்டிற்கு வெளியே படிக்கும் மாணவர்கள் சிறந்த முடிவுகளை பெற வாய்ப்பு உள்ளது. ஆனால் வீட்டில் படிக்கும் மாணவர்கள் கவனம் சிதறக்கூடும். ஆகவே அவர்கள் பாடங்களுக்கு பூரணமாக மனம் வைக்கும் முயற்சி அவசியம். குடும்பத்தில் சில மாறுபாடுகள் காணப்படலாம். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனியின் நல்ல நிலை குடும்ப உறவுகளை சமநிலையாக்க உதவும். ஆனாலும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் சாதகமில்லாத நிலையில் இருப்பதால் காதல் வாழ்க்கையில் சிறு முரண்பாடுகள் ஏற்படலாம். பரஸ்பர உறவுகளில் பொறுமை மற்றும் அமைதி அவசியம். திருமண வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றங்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கப்படவில்லை. முதல் பாகத்தில் சூரியனின் பெயர்ச்சி மற்றும் இரண்டாம் பாகத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சி சிறு முரண்பாடுகளை உண்டாக்கும். அதனால் உறவுகளில் கவனம் அதிகம் தேவை. நிதிநிலை கலவையானதாக இருக்கும். சில நேரங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும், சில நேரங்களில் சிக்கல்கள் இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு உடல்நலக் கோளாறுகள் வரக்கூடும். சூரியனின் பெயர்ச்சி காரணமாக சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இருப்பினும் உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி நல்ல நிலை காரணமாக ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படாது. உடல் மற்றும் மனநிலையை பற்றி கவனமாக இருப்பது நல்லது. சுருக்கமாக, ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு சவாலான, ஆனால் சமநிலை கடைபிடிக்க முயற்சி செய்தால் சராசரி அல்லது சிறப்பான முடிவுகளை தரக்கூடிய காலம். பணியிடத்தில் மற்றும் காதல் வாழ்க்கையில் அமைதியும் பொறுமையும் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனமும் நிதியில் ஆறுதல் வாய்ப்பு உள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam. Kumbam ராசிக்கு ஆன இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாத பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாத பலன்கள் கலவையாக இருக்கக்கூடும். சில நேரங்களில் நீங்கள் சராசரியை விட சிறப்பான முடிவுகளை காணலாம். மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் இது பொதுவாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டிற்கு மாறினாலும் அது தனது சொந்த ராசியில் இருப்பதால் எதிர்மறையான விளைவுகள் குறைய வாய்ப்புள்ளது. செவ்வாயின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் உங்கள் எட்டாவது வீட்டிலேயே இருப்பதால் இது சாதகமற்றதாக கருதப்படுகிறது. ஆனால் புதன் மாதத்தின் பெரும்பாலான நாட்களுக்கு உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் பொதுவாக நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களைத் தரும். ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி வரை சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கும். அதன் பிறகு பாதகமான பலன்கள் ஏற்படலாம். இரண்டாம் வீட்டில் சனியின் சஞ்சாரம் சாதகமற்றது. சில சமயங்களில் அதன் எதிர்மறை விளைவுகளையும் நீங்கள் உணரலாம். ராகுவின் சஞ்சாரமும் சாதகமாக இல்லை. அதேவேளையில் ஏழாம் வீட்டில் கேதுவின் சஞ்சாரமும் நல்ல பலன்களை தருவதில் பின்தங்கியிருக்கலாம். இந்த அனைத்து கிரக நிலைகளையும் ஒப்பிட்டுப் பார்த்தால் பலன்கள் கலவையாகவே இருக்கும். இருப்பினும் குருவின் வலுவான நிலை சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். தொழில் ரீதியாக இந்த மாதம் நீங்கள் சராசரியான முடிவுகளை பெற முடியும். மாதத்தின் முதல் பகுதி வேலைவாய்ப்பின் அடிப்படையில் சிறப்பாக இருக்கும். வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, கிரகப்பெயர்ச்சியின் நிலை ஏறக்குறைய ஒரே மாதிரியாகவே இருக்கும்.
மாணவர்கள் இந்த மாதம் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களும் இந்த மாதம் சிறப்பான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் பரீட்சை எழுதுபவர்கள் சிறந்த மதிப்பெண்களை பெறக்கூடும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதத்தின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் கடைசி ஒன்பது பத்து நாட்கள் மட்டுமே சராசரியாகவோ அல்லது சற்று பலவீனமாகவோ இருக்கலாம். திருமண விஷயங்களில் சில தடைகள் தோன்றக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வருமானத்தை பொறுத்தவரை இந்த மாதம் பொதுவாக நல்ல பலன்களை தரலாம். ஆனால் சேமிப்பின் அடிப்படையில் மாதம் சற்று பலவீனமாக இருக்கும். ஏற்கனவே சேமித்த பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதம் பல கிரகங்கள் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் குரு பகவான் அந்த பிரச்சனைகளை நீக்கி உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறார். எனவே நடைமுறை முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம். மீனம் ராசிக்கு ஆன இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாத பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் கலவையாக இருக்கக்கூடும். சில நேரங்களில் சராசரியை விட பலவீனமான முடிவுகளையும் எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் கடக ராசியில் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சாதகமான பலன்கள் கிடைக்காமல் போகலாம். இரண்டாம் பாதியில் சூரியன் உங்களுக்கு ஓரளவு பலம் தந்து முடிந்தவரை நல்ல பலன்களை வழங்க முயற்சிப்பார். இந்த மாதம் செவ்வாய் மற்றும் புதனின் சஞ்சாரத்தால் பெரிய அளவில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. குருவின் சஞ்சாரம் இந்த மாதம் எந்த சிறப்பு ஆதரவையும் அளிக்காது. இருப்பினும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சில சந்தர்ப்பங்களில் குருவிடமிருந்து சாதகமான பலன்களை பெறலாம். சுக்கிரனின் சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை தரும். சனியின் சஞ்சாரத்திலிருந்தும் ராகுவின் சஞ்சாரத்திலிருந்தும் சாதகமான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் கேது பல சந்தர்ப்பங்களில் நல்ல பலன்களை வழங்கக்கூடும்.
ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். முக்கிய வீடுகளில் சனி மற்றும் செவ்வாயின் சேர்க்கை சில நேரங்களில் பலவீனத்தை ஏற்படுத்தலாம். எனவே இந்த மாதம் முடிவுகள் கலவையாகவோ அல்லது சில சமயங்களில் சராசரியை விட பலவீனமாகவோ இருக்கலாம். பணியிடத்தில் இந்த மாதம் உங்களுக்கு தாராளமான வேலைகள் கிடைக்கலாம். அவ்வப்போது சில சிரமங்கள் அல்லது பிரச்சனைகள் எழலாம். ஆனால் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் அல்லது கடந்த கால அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொண்டால் அல்லது மூத்தவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் பணியாற்றினால் விஷயங்கள் சீராகும். கிரகப் பெயர்ச்சியின் தாக்கத்தால் கல்வி விஷயங்களில் கவனக்குறைவாக இருக்கும் மாணவர்கள் இந்த மாதம் சற்று பலவீனமான பலன்களை பெறலாம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் பொதுவாக கலவையான அல்லது சராசரியான முடிவுகளை தரும். திருமண தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்துச் செல்ல இது உதவும். திருமண விஷயங்களைப் பொறுத்தவரை இந்த மாதம் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். லாபத்தில் சில தடைகள் ஏற்படலாம். அதாவது பணம் கிடைப்பதில் தாமதம் அல்லது சரியான நேரத்தில் பணம் கிடைப்பதில் சிரமம் ஏற்படலாம். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தை பெருமளவு பராமரிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். குறிப்பாக மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு எந்த தொந்தரவையும் தராது. நன்றி. வாழ்க வளமுடன்.